சட்டவிரோதமாக சவுடு மண் கடத்தி வரும் டிப்பர் லாரிகளை சிறைபிடித்த பெண் விவசாயி. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அம்பேத்கர் நகர் கிருஷ்ணா கால்வாய் மீது விவசாய நிலங்கள், வாழைத்தோப்பு உள்ளிட்டவைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் விதமாக ஆந்திரா மாநிலத்தில் இருந்து மதஞ்சேரி உள்ளிட்ட ஆந்திரா தமிழக எல்லை அரசு புறம்போக்கு மற்றும் பட்டா இடங்களில் இருந்து அளவுக்கு அதிகமாக பதினைந்து அடி ஆழத்திற்கும் மேல் சட்டவிரோதமாக சவுடு மண்ணை டிப்பர் லாரிகளில் கொண்டு வருவதால் கிருஷ்ணா கால்வாய் சேதம் அடைவதுடன் விவசாயமும் பாதிக்கப்படுவதாக பலமுறை அப்பகுதியில் விவசாயம் செய்து வரும் நிலத்தின் உரிமையாளர்கள் பெண்கள் லாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் சென்னைக்கு குடிநீர் செல்லும் கால்வாயில் இதுபோன்று ஆந்திரா மாநிலத்தில் இருந்து சட்டவிரோதமாக கடத்தி வரப்படும் மணல் உள்ளூர் காவல்துறையினர் உதவியோடு சாலை பணிகளுக்கு தனியார் செங்கல் சேம்பர்களுக்கு விற்கப்பட்டு வருவதால் தாங்கள் இந்த பகுதியில் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு வருவதாகவும், கிருஷ்ணா கால்வாய் கரையில் இப்படி கனரக வாகனங்களில் டிப்பர் லாரிகளில் மண் கொள்ளை நடைபெறுவதை மாவட்ட நிர்வாகம் தடுக்க முன்வர வேண்டும் என்றும், உள்ளூர் காவல்துறையினர் உதவியோடு சாலை பணிகளுக்கு தனியார் செங்கல் சேம்பர்களுக்கு விற்கப்பட்டு வருவதால் தாங்கள் இந்த பகுதியில் விவசாயம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு வருவதாகவும், கிருஷ்ணா கால்வாய் கரையில் இப்படி கனரக வாகனங்களில் டிப்பர் லாரிகளில் மண் கொள்ளை நடைபெறுவதை மாவட்ட நிர்வாகம் தடுக்க முன்வர வேண்டும் என்றும் லாரிகளை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபடுதல் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த ஊத்துக்கோட்டை காவல்துறையினர் போராட்டத்தில் ஏற்பட்ட பெண்ணிடம் சமரசம் மேற்கொண்டனர். அதற்கு அவர் உடன்படாததால் கைது செய்து விடுவோம் என்று கூறியதால் அப்பெண் விவசாயி கண்ணீர் மல்க வந்து வாழைத்தோப்பை பாருங்கள், கடன் வாங்கி பயிர் செய்கிறோம் என்று கதறினார். தங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்துள்ளார். இரவு பகலாக கிருஷ்ணா கால்வாய் மீது சவுடு சாலை பணிகளுக்கு என்று கூறிவிட்டு தனிநபர்களுக்கு விற்பனை செய்யவும் செங்கல் சேம்பர்களுக்கு அதிக அளவு ஆந்திராவிலிருந்து கடத்தி வரப்படுவது குறிப்பிடத்தக்கது. இதை மாவட்ட நிர்வாகம் உரிய முறையில் ஆய்வு செய்யாததால் கனிம வள கொள்ளை தொடர்ந்து இரு மாநில எல்லைகளில் சட்டவிரோதமாக நடைபெற்று வருவதை தடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்தது.
சப்போர்ட்டா இருக்குது. நாங்க மூணு பசங்க, எங்க வீட்டுல ரெண்டு பொண்ணு ஒரு பையன். இன்னும் கூட எங்களுக்கு படிப்பு செலவு எல்லாமே இருக்குது. ஒண்ணு கூட பண்ண முடியல எங்களால. இப்ப வந்து கேட்டா போலீஸ்காரங்க அமுச்சு அவனுங்க வந்து பேச விட்டு அமுச்சு விட்டாங்க. அப்ப எங்களுக்கு என்ன தீர்வு? அப்ப அவனுங்களுக்கு தான் இப்ப எல்லாருமே சப்போர்ட்டா இருக்கிறாங்க. விவசாயிக்கு யார் இருக்கிறது? எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாரு யாருக்கும் தெரியாது. இவனை இன்னைக்கு வந்து இப்படி நாஸ்தி பண்ணிட்டு போறாங்க. இது எத்தனை லட்சத்துக்கு நாங்க செலவு பண்ணி வச்சா என்னவோ எவனோ வரான், அவனுக்கெல்லாம் கமிஷன் கொடுத்து அனுப்புறான். அவன் அவன் துட்டு எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய நஷ்டத்தை கேட்டதுக்கே அவன் தரமாட்டேன்னு சொல்லிட்டு போறான். அவன் தெரியல, அவன் சப்போர்ட்டுக்கு தான் இந்த கவர்மெண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவன் இந்த மணல் எடுக்கிறது இல்லீகல். ரெண்டாவது இந்த கிருஷ்ணா வாட்டர் பக்கமே வரக்கூடாது. இது வந்து கிருஷ்ணா வாட்டர் காவா. இது மண்ணு சரிஞ்சிச்சுன்னா நீர் மாசாவும். இது வந்து இவங்களுக்கு ரூல்ஸே கிடையாது. இல்லீகலா எடுத்துட்டு இவன் வந்து விவசாயியை மிரட்டுறான். இவன் வந்து கொடுத்துட்டு போறது இல்லாத மிரட்டுறான். எது நாங்க சும்மா கேட்கல, எங்க நஷ்டத்தை தான் கேக்குறோம். இவன் வந்து ஓவரா பேசிட்டு போறானுங்க.
ஓடாதீங்க. மணல் இந்த மணல் லோடு வந்து எங்க வாழை இலை எத்தனை போய் கொடுத்தாக்க வாங்கலை, எத்தாந்து ரிட்டர்ன் போட்டாங்க. ஒரு வாழை இலை வைக்கல. இன்னைக்கு செலவு பண்ணி பயிர் வச்சுக்கிறோம், புள்ள குட்டிகளை எல்லாம் வச்சுக்கிறோம். ஒரு ரூபாய் சம்ப கடை மேல கடை. நாங்க வாயறதா இருக்கிறதா என்ன சொல்றது நீங்களே சொல்லுங்க. எங்களுக்கு இந்த அரசாங்கம் ஒன்றும் போய் சொல்லு. இப்ப ரெண்டாவதும் பண்றோம் நாங்க, அதுக்கான தீர்வு இல்லை. விவசாயம்னா இவ்வளவுதானா? இந்த ஒன்றும்
எங்க சொத்தை அடிச்சுட்டு எதுக்கு போட்டு எங்க எப்படின்னா போங்க.
விவசாயிகளை அழிச்சிட்டு வாழணும்னு சொல்ற ஒரு குவாரி எடுக்கிற ஒண்ணு இங்கதான் பாக்குறோம் நாங்க, வேற எங்கேயுமே பார்க்கல.
விவசாயி குவாரி எடுக்கிறதுக்கு இவனுங்க எல்லாமே லஞ்சம் தான். பாதிக்கு பாதி வேற இடத்துக்கு போகுது, பாதி இவங்க செய்யறாங்க. இதுல வந்து விவசாயம் வந்து கேள்வி கேட்டு போறானுங்க.
அப்படியே மண்ணு பட்டு பட்டு செடி வளர்ச்சி இல்லாத எப்படி போயிட்டு பாருங்க ஐயா. பாருங்க ஐயா, நீங்களே பாருங்க. இது ஃபுல்லா வாழைப்பழம் தள்ளி இருக்கு. ஆனா அங்க வந்திருக்குது எவ்வளவு வந்திருக்கு பாருங்க. இதனுடைய தாக்கத்தினால இது எதுவுமே.